Hello friends, welcome to V J S Works. இன்றைக்கி ஒரு snacks ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரமாக வீட்டிலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இது ஒரு ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா கூட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்குங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவை எடுத்திருக்கேன், ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. கோதுமை மாவுலேயே கூட நீங்கள் செய்யலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேங்க. கூடவே வந்து சில்லி ஃப்ளேக்ஸுங்க, அது வந்து வரமிளகாவை ஒரு லைட்டாக சூடு பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டேன், அது ஒரு டேபிள் ஸ்பூன். இது வந்து கருஞ்சீரகம், இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி தொந்தரவு இருந்தால் கூட அது நீங்கிடும். அடுத்தது ஓமம், ஓமம் ஒரு டீஸ்பூன். அதுவும் வந்து பாருங்கள், இந்த மாதிரி விரலில் நல்லா தேய்ச்சி விட்டு அழுத்தி விட்டு சேர்த்தா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஜீரக பவுடர், ஜீரக பவுடரு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேங்க. இது இந்த snacks ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராக வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு. இது வந்து எள், கருப்பு எள் சேர்த்துருக்கேன். கருப்பு எள் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். அடு வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன். இது வந்து பட்டர், பட்டர் வந்து நல்லா மெல்ட் பண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. பட்டர் அப்படியே போட்டால் நமக்கு எண்ணெய் குடிக்கும். அதனால் நான் வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணி அதை வந்து கூட சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். அடுத்தது அப்படி இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, இதையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக த தண்ணி தெளித்து சப் பூரிக்கு பிசையணும்ல அந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக, ரொம்ப சாஃப்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு பிசைஞ்சி மேலே ஆயிலை தடவி விட்டுடணும். அதாவது காயாமல் இருக்கணுமல்ல, அதுக்காக அது மாதிரி இதுன்னு ஒரு ஊற வைக்கலாங்க. ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ ஊறிடுச்சு. இப்போ இது எடுத்து ஒரு நாலு பார்ட்டாக நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து மாவு தொட்டு நல்லா உருட்டிக்கலாம். இது வந்து ரொம்ப திக்காகவும் வேணாம், ரொம்ப ல தின்னாகவும் வேணாங்க. ஒரு மீடியம் ஷேப்ஸில் ஷேப்பில் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். இதை வந்து நம்ம கத்தியில் எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் டைமண்ட் ஷேப்பில் ஒரு ஒரு இன்ச் அளவு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி பாருங்கள், அது தனித்தனி பீஸாக முடிஞ்ச வரைக்கும் தனித்தனி பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். பக்கத்துலேயே ஒரு பட்டர் பேப்பரில் இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் நம்ம போடுறப்போ வந்து தனித்தனியாக இருந்தால் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் ஒட்டுக்கா கூட செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க, அதிகமாக எண்ணெயே குடிக்காது.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த வந்து நம்ம கோதுமை மாவு எப்படியும் க கலர் அதிகமாக சிவப்பாயிடும். அதனால் அடுப்பை வந்து எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து அடுப்பை கம்மி பண்ணிக்கணும். கம்மி பண்ணிவிட்டு பாருங்கள், இது மாதிரி திருப்பி திருப்பி விட்டால் நம்மளுக்கு கரண்டியில் ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒட்டாமல் அப்படியே நல்லா பிஸ்கெட் நல்லா கிடைக்கும். பாருங்கள், எண்ணெய் அதிகம் குடிக்காத ஸ்நாக்ஸுங்க இது. அந்த சலசலப்பு போனதும் எடுத்துடலாம். கோல்டு ப்ரௌன் கலரில் வந்ததும் அப்படியே எடுத்துடலாம். அடுப்பை வந்து மீடியமாக கரெக்டாக நம்ம வந்து எடுத்தாலே ஒரே மாதிரி ஒரே கலரில் நமக்கு கிடச்சிடும். நீங்கள் ஃபுல்லாக கோதுமை மாவுலேயே செய்கிறதா இருந்தால் நம்ம அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுக்கலாம். இல்லைன்னா கோதுமை மாவு வந்து கருப்பு தட்டி இந்த மாதிரி ச கரண்டியில் சலிச்சு விட்டாவே ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நமக்கு கிடைக்குங்க. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். VJS Works சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப உடம்புக்கு குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இது வந்து ரொம்ப வந்து வாசனையாக இருக்குங்க. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.